பிரித்தானிய வங்கிகள்ல Online Banking பயன்படுத்துறவங்களுக்கான முக்கியமான ஒரு அறிவுறுத்தலை இந்த வங்கிகள் வழங்கி இருக்கிறது. ஐம்பதினாயிரம் பவுண்ட்ஸ் வரையில ஏமாற்றப்பட்ட ஒருவருடைய முறைப்பாட்டினை தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முன் ஆயத்தமான செயற்பாடாக பல வேண்டுகோள்களை வாடிக்கையாளர்களுக்கு இந்த வங்கிகள் விடுக்கிறது. யூகேல தொடர்ச்சியாக வாடிக்கையாளர்கள் ஏமாற்றப்பட்டு ஆன்லைன் பேங்குகள்ல இருக்கிற பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது அல்லது சூறையாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த நபர் எப்படி பாதிக்கப்பட்டார், இந்த வங்கிகள்ல ஏமாற்றுபவர்கள் புதிதாக செய்யக்கூடிய நடைமுறை என்ன அப்படின்றதை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். இதே நேரம் யூகேல அடுத்த மேயருக்கான தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த வருடம் நடக்க இருக்கிற தேர்தல்ல ஒரு மாற்றம் இருக்கு அப்படின்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வேலை பறிப்போனா என்ன செய்யறது அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கும். இதுல பலருக்கு அவங்களுடைய நிறுவனங்கள் அவங்கள நீக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க. இல்ல முறைகேடான முறையில நீங்க நீக்கப்பட்டிருந்தாலும் கூட அதற்கு அடுத்ததாக என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நம்ம மத்தியில இருக்கு. இந்த மாதிரியாக அநீதமான முறையில வேலையை விட்டு நிறுத்தப்பட்ட ஒரு பெண்ணுக்கு தொண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈடு கிடைக்க பெற்றிருக்கிறது. இந்த நஷ்ட ஈடு எப்படி கிடைத்திருக்கிறது அப்படின்றதையும் இந்த வீடியோல பார்க்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். தொடர்ச்சியாக வீடியோக்கள் பாக்குறீங்க, பாக்குறதுக்கு மிக்க நன்றி. முதல் தடவையாக பாக்குறீங்க இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. நீங்க லைக் பண்ணீங்க, கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இது போல வீடியோக்களை பார்க்குற மற்றவங்களுக்கும் அந்த வீடியோ போய் சேரும் அப்படின்றத வழமை போல ஞாபகப்படுத்தி கொண்டு, யூகேல இருக்கிற வங்கிகள்ல நீங்க Online Banking யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவே அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலப்பகுதியில் இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பொறுத்தவரையில யூகேல எப்படியான ஸ்கேம்கள்ல ஈடுபடுறாங்க, எப்படியாக யார் யார் குறிவைக்கப்படுகிறார்கள் அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் டீட்டெயில்டாவே பார்த்திருந்தோம். அதுல மிக முக்கியமாக இந்த ஸ்கேமர்ஸால குறிவைக்கப்படுறது யார் அப்படின்னு சொன்னா புதிதாக யூகேக்குள்ள வந்தவங்க தான் இதுல குறிவைக்கப்படுறாங்க. இந்த புதிதாக வந்தவர்கள் புதிய மொபைல் நம்பர் எடுத்தவர்களுடைய டேட்டா பேஸை எப்படியாவது திருடி அந்த டேட்டா பேஸை வச்சுதான் இந்த ஸ்கேம்கள்ல பெரும்பாலான ஸ்கேம்கள் நடக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒரு ஸ்கேம் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுக்கான தண்டனை வந்திருக்கு, உங்களுக்கு தண்ட பணம் அறவிட்டு இருக்காங்க, உங்களுடைய டாக்ஸை நீங்க பே பண்ணல, இல்ல உங்களுக்கு ஒரு ஃபைன் வந்திருக்கு, அந்த ஃபைனை நீங்க பே பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பொய்யான போன் மூலமாக இப்படியான ஒரு கொள்ளை நடந்துட்டே இருக்கு. இதுல புதிதா வந்தவங்க ரொம்பவே பயந்தவங்க. ஏன் அப்படின்னு சொன்னா யூகேல ஃபைன் அப்படின்னும் போது அது எந்த அளவு தூரம் போகும் அப்படின்றது நமக்கு பெரும்பாலும் தெரியாது. அதனால இப்படியான ஸ்கேமர்ஸ் கிட்ட மாற்றுறதுல புதிதாக யூகேக்குள்ள வந்தவங்க பெரும்பாலும் இருக்காங்க அப்படின்ற ஒரு அறிக்கையும் யூகேல வெளியிடப்பட்டிருந்தது. இதுல மிக முக்கியமாக இது வந்து சரியானதா இல்லையா அப்படின்றத போலீஸுக்கு நீங்க தொடர்பு கொண்டு அதுல மூலம் கேட்டுக்கொள்ளலாம். அப்படி இல்லாத பட்சத்துல அந்த வெப்சைட் என்ன, எந்த ஒரு வெப்ல இருந்து உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, இல்ல உங்களுக்கு போஸ்டல்ல வந்திருக்கு அப்படின்னா அந்த போஸ்டல் லெட்டர் சரியான இடத்துல இருந்தா வந்திருக்கு அப்படின்றத நீங்க பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு வழிமுறையும் இருக்கு.
அண்மையில ஒருவருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஸ்கேமர் கால் வந்திருக்கு. அந்த ஸ்கேம் கால்ல பார்க்லேஸ் பேங்க்ல இருந்து பேசுறோம் அப்படின்னு சொல்லி அவருடைய தரவுகளை எடுத்திருக்காங்க. இதுல மிக முக்கியமாக இவங்க போன் பண்ண நம்பர் பார்க்லேஸுடைய நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நம்பர் குளோனிங் அப்படின்ற ஒரு புதிய முறையின் அடிப்படையில பேங்கினுடைய நம்பர் போலவே போன் பண்ணி உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எடுத்து கணக்கில் இருந்த ஐம்பதினாயிரம் பவுண்ட்ஸை அவருக்கு தெரியாம எடுத்திருக்காங்க அப்படின்ற அவருடைய முறைப்பாடு சொல்கிறது. இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில வங்கியினுடைய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வங்கிகள் விடுக்கிற ஒரு மிக முக்கியமான செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, பேங்கினுடைய நம்பர்ல இருந்து போன் வந்தா கூட நீங்க வெரிஃபை பண்ண வேண்டியது நிறையவே இருக்கு. ஏன்னா இப்போதைக்கு பேங்கினுடைய நம்பர்ல அதே நேரம் பேங்க் கால் வெயிட்டிங்ல இருக்கும்போது எந்த மியூசிக் பயன்படுத்துறாங்களோ அதே மியூசிக்கை இவங்களும் ஹோல் டியூனாக பயன்படுத்தி இப்படியான ஒரு கொள்ளையில ஈடுபடுறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. சில நாட்களுக்கு முன்னால உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பார்க்லேஸ் வங்கியினுடைய ஆன்லைன் வங்கி முறைமை கொஞ்சம் தடைப்பட்டிருந்தது. இதுல பலருக்கும் ஃபண்ட்ஸ் அக்சஸ் பண்ண முடியாம இருந்தது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. இதற்கு பார்க்லேஸ் பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்டிருந்தது. இதன் காரணமாக எச்எம்ஆர்சிக்கும் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த முப்பத்தோராம் தேதி ஜனவரி மாதம் கொடுக்க வேண்டிய செல்ஃப் அசஸ்மெண்ட் டாக்ஸ் ரிட்டர்ன் செய்யல அப்படின்றதுனால பலருக்கும் தண்ட பணம் அறவிட்டிருக்காங்க, பெனால்டி நோட்டீஸ் போயிருக்கு அப்படின்ற ஒரு தகவலும் முன்வைக்கப்படுகிறது. இது ஹேக்கிங்கால ஏற்பட்டதா அப்படின்றது நமக்கு தெரியாது. இருந்தாலும் இப்போதைக்கு பலரும் இப்படியான ஆன்லைன் ஸ்கேம்கள்ல சிக்க வைக்கப்படுறாங்க. இதுல ரொம்பவே அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் எல்லாருக்கும் இருக்கு அப்படின்றத வங்கிகள் பொதுமக்களுக்கு அறிய தருகிறது. ஒருவேளை வேலையை விட்டு நீக்கப்பட்டா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்கும். முறைகேடான விதத்துல அல்லது அநீதமான முறையில நடத்தப்பட்டா எப்படியாக அடுத்த கட்டத்துக்கு நாம போகலாம் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். தச்சாம் பகுதியில் இருக்கிற ஒரு சலூன்ல இருந்த பெண் ஒருவர் மெட்டர்னிட்டி லீவ் எடுத்திருந்ததால் கோபமடைந்த அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அந்த பெண்ணை அநீதமான முறையில் நடத்தினார் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக குறித்த நிறுவனம் தொண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ் வரையில நஷ்ட ஈடு வழங்கி இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கிறது. இந்த நஷ்ட ஈடை பொறுத்தவரையில இருபத்தி ஏழாயிரம் பவுண்ட்ஸ் வரையில அவருடைய லாஸ் ஆஃப் பேயாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்காக இருபத்தி ஐயாயிரம் பவுண்ட்ஸ் வரையில கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலதிக கொடுப்பனவுகள் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்துக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக தொண்ணூறாயிரம் பவுண்ட்ஸ் வரையில இவங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்கப்பட்டிருக்கிறது. யூகே பொறுத்தவரையில எம்ப்ளாய்மெண்ட் லோ அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு லோவா இருக்கிறது. எம்ப்ளாய்மெண்ட்டை பொறுத்தவரையில எம்ப்ளாயி சைட்ல தான் ரொம்பவே சாதகமான சட்டங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு நிறுவனமும் அந்த நிறுவனத்துக்கான ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கோடை பயன்படுத்தணும். இதுல மிக முக்கியமான ஒரு கோடு அப்படின்னு சொன்னா ஆகாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஏசிஏஎஸ் அப்படின்ற கோட். பெரும்பாலான நிறுவனங்கள் இதைத்தான் பின்பற்றும். எங்காவது ஒரு இடத்துல உங்களுக்கு அநீதம் நடந்திருந்தா, இல்ல நீங்க மிஸ் ட்ரீட் பண்ணப்பட்டிருந்தா, அல்லது உங்களுக்கு ஏதாவது ஒரு டிஸ்கிரிமினேஷன் நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க ஃபீல் பண்ணா இந்த ஆகாஸை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அல்லது உங்களுக்கான ஒரு யூனியனை நீங்க தொடர்பு கொள்ளலாம். ஒவ்வொரு ப்ரொஃபஷனுக்கும் ஏற்ற மாதிரியாக யூகேல நிறைய யூனியன்ஸ் இருக்கு. இந்த யூனியன்ஸ் நீங்க தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா ஒரு அன்ஃபேர் ட்ரீட்மெண்ட் அல்லது அன்ஃபேர் டிஸ்மிசல் ஏற்படும் போது இந்த ஆகாஸ் அல்லது உங்களுடைய யூனியன் உங்களுக்காக வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கு.
நீங்க ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் இருக்கீங்க, இல்ல ஒரு எம்ப்ளாய்மெண்ட்டை நம்பி இருக்கீங்க அப்படின்னும் போது இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அனுபவமும் வாசிப்பறிவும் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். யூகே பொறுத்தவரையில டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு சொல்லி கடைசி வீடியோலயும் நம்ம பேசியிருந்தோம். இந்த டிஸ்கிரிமினேஷனை பொறுத்தவரையில பலரும் டிஸ்கிரிமினேஷனுக்கு உள்ளாகிறாங்க. பொதுவாக யூகேல இருந்து வேலை செய்பவர்களுக்கும் ஸ்பான்சர்ஷிப்ல வேலை செய்யறவருக்கும் இடையில ஒரு டிஸ்கிரிமினேஷன் காட்டப்படுகிறது அப்படின்ற ஒரு பரவலான கருத்து இருக்கிறது. இப்படியான சந்தர்ப்பங்களின் போது இதை காரணம் காட்டி கூட நஷ்ட ஈடு வாங்கக்கூடிய பல முறைகள் யூகேல இருக்கு அப்படின்றதையும் இப்படியான செய்திகள் மூலமாக தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. பிரித்தானியா முழுவதும் தாதியருக்கான ஒரு தட்டுப்பாடு ஏற்படுகிறது அப்படின்ற ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. நர்சஸை பொறுத்தவரையில நர்ஸ்களுக்கான கோர்ஸ்களும் இப்போது இல்லாமல் ஆக்கப்படுகிறது. குறிப்பாக கவன்ட்ரி பல்கலைக்கழகத்துல இந்த நர்ஸ்களுக்கான பயிற்றுவிப்புகள் நிறுத்தி இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பல கற்கை நெறிகளை ஒன்றாக சேர்க்கிற காரணத்தினால இந்த நர்ஸ் கோர்ஸ் நிறுத்தப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இது எதிர்காலத்துல பிரித்தானியாவில் மிகப்பெரிய ஒரு தாதியருக்கான தட்டுப்பாட்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் செய்தி வெளியிடுகிறது. இதன் காரணமாக வெளிநாட்டிலிருந்து தாதியர்களை யூகேக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவை ஏற்படலாம் அப்படின்ற ஒரு செய்தியும் வெளியிடப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடத்தப்பட இருக்கிற இந்த கவுன்சில் எலெக்ஷன்ஸ், மேயருக்கான தேர்தல் சில கவுன்சில்களில் மாத்திரம் அடுத்த வருடம் வரையில ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சசெக்ஸ், எசெக்ஸ், நார்ஃபோக் போன்ற ஒன்பது இடங்கள்ல இந்த தேர்தல் பிற்போடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தேர்தல் பிற்போடலுக்கான காரணம் குறிப்பிட்ட கவுன்சில்கள் டிமாலிஷ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, அதனை அரசாங்கமே பொறுப்பெடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த எலெக்ஷன் இப்போதைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி deputy prime minister Angela Rayner ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் பத்தாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் ஆல்கஹாலால் உயிரிழந்திருக்கிறார்கள். பிரித்தானியாவில் ஆல்கஹாலினுடைய தாக்கத்தினால் நேரடியாக மரணத்தை தழுவுபவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இங்கிலாந்தோடு ஒப்பிடும்போது ஸ்காட்லாண்டில் அதிகமானவர்கள் இந்த மது பழக்கத்தால உயிரை விடுவதாகவும் மிகவும் கொடிய ஈரல் சம்பந்தமான நோய்களுக்கு இவங்க முகம் கொடுக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. ஸ்காட்லாந்து உங்களுக்கு தெரியும், மதுபானத்துக்கு மிகவும் ஃபேமஸான ஒரு இடம். ஸ்காட்ச் விஸ்கி அப்படின்ற ஒரு மதுபானமே செய்யறது இந்த ஸ்காட்லாண்டில் தான். அப்படி இருக்கும்போது ஸ்காட்லாண்டினுடைய இந்த ஆல்கஹால் பாவனை லீகல் லிமிட், அதாவது பதினான்கு யூனிட்ஸ் பெர் வீக் அப்படின்ற லீகல் லிமிட்டையும் தாண்டி இருக்கிறதாகவும் இதனால ஆல்கஹாலால பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக இனம் காணப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. யூகேயை பொறுத்தவரையில மாணவர்கள்ல இருந்து இள வயதுக்காரர்கள் அதிகமானவர்கள் இந்த மதுபானங்களுக்கு அடிமையாக இருக்காங்க. இதற்கான ஒரு புதிய செயற்திட்டம் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் தெரிவிக்கிறது. இந்த வீடியோவை முழுசா பார்த்திருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். தொடர்ச்சியாக பார்த்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடையும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சுவாரஸ்யமான புதிய தகவல்கள் செய்திகளோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.